ஒரு கப் கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்க தண்ணியெலாம் சுத்தமாக வடியணும். காய்கறி அதாவது தண்ணி வடிக்கிற பாத்திரம் மாதிரி ஏதாவது இல்லைன்னா இந்த மாதிரி ஜூஸ் வலையில் வந்துட்டு இதை போட்டு சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிக்கிற வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணி வடிகிறதுக்குள்ளே இந்த வடைக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா, மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு கால் கப் அளவுக்கு புதினா, இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, என்னோடய மிக்சி ஜார் சின்னதுங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன், நம்ம எப்பயும் வடைக்கு அரைக்கிற மாதிரி. இப்போ இது கூடவே ஒரு அரை கப் கிட்ட பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணது, ஒரு கப் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி பிசையாதீங்க, வெங்காயத்துலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அப்புறம் வடை வந்துட்டு போடும்போது பிரிஞ்சு வந்துடும். ஸோ லைட்டாக அப்படியே எல்லா பக்கமும் உப்பு கலக்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு ரொம்ப அழுத்தி போட வேணாம், லைட்டாக வந்துட்டு பால்ஸ் மாதிரி இப்படி உருண்டை உருண்டையாக போட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது எதுக்குன்னா நீங்கள் வடை தட்டும் போது அப்படியே இதை அமுக்கி எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது பிடிச்சி வச்சுருக்க உருண்டையெல்லாம் நம்ம எப்பவும் வடை தட்டுற மாதிரி ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு லேசாக அழுத்தி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். அடுப்பு வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் வெளியே நல்லா சீக்கிரமாக வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வேகாது. ரொம்ப கம்மியாக வச்சுருந்தீங்கனாக்கா எண்ணெய் குடிச்சிடும். ஸோ மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ஓரளவுக்கு இருக்கும்போதே வடையெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சது எப்படி கண்டுபிடிக்கலாம்னாக்கா இந்த எண்ணெயில் போட்ட உடனே வர சவுண்டு வந்து அடங்கிடும். அண்ட் உங்களுக்கு வடை பார்த்தாலே தெரியும் மேலே வந்துட்டு மிதக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு அதை அடுப்புலேருந்து எடுத்துட வேண்டியது தான். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான பருப்பு வடை ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.